வணக்கம். இன்னைக்கு வீடியோல ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாம பார்க்க போற ராசி கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். கடந்த காலங்களில் இருந்த சிக்கல்கள் நீங்குமா? தொழில் பார்ட்னரோ லைஃப் பார்ட்னரோ அவர்களோடு இருந்த கருத்து வேறுபாடு சரியாகுமா? தொழில் பார்ட்னர் அமையல அல்லது லைஃப் பார்ட்னர் அமையலைங்கிற பிரச்சனை நீங்குமா? தொழில்ல ஒரு தடை இருக்கு, வியாபாரத்தில் மந்த நிலைமை இருக்கு, புதிய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கல, நமக்கு எல்லா விதத்திலுமே ஏற்றம் கிடைக்கல, எதை தொட்டாலும் அது தடையாகுது அல்லது தாமதமாகுது, எந்த ஒரு விஷயத்தையும் பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகுதான் செய்ய வேண்டியது இருக்கு. இது எல்லாவற்றையும் இந்த ராகு கேது பெயர்ச்சி நீக்குமா அப்படிங்கிறது தான் கன்னி ராசிக்காரர்களுக்கான ஒரே கேள்வி. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கும் பொழுது அது நமக்கு நல்லதை தரும், அது நமக்கு வெற்றியை தரும், சாதிக்க வைக்கும், தடைகளை உடைக்கும், தாமதத்தை விலக்குங்கிற நம்பிக்கையோடு செய்யணும். அதே போலதான் இந்த வீடியோவில் நமக்கு வரப்போற எல்லா பலன்களுமே இறைவனின் அனுகிரகத்தால் பரிபூரணமான பலனாகவும் சிறப்பான பலனாகவும் நமக்கு முழுமையான பலனாகவும் வாழ்க்கையில் கிடைக்கணுங்கிறத வலியுறுத்தும் விதமாக கமெண்ட்ல போய் உங்களோட ராசிநாதனான நாராயணனை வணங்கும் விதமாக ஓம் நமோ நாராயணா என்றும், தாய் மகாலட்சுமியை வணங்கும் விதமாக ஜெய் மகாலட்சுமினும் பதிவிடுங்கள். நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி உன்னதமான வளர்ச்சியை, உறுதியான வளர்ச்சியை, நீங்கள் நினைத்ததை அனைத்தையும் அப்படியே நடத்தி தரும் ஒரு உன்னத காலகட்டமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியின் பதினெட்டு மாதங்களும் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி நடக்குது. அன்னையிலிருந்து பதினெட்டு மாதங்கள் இந்த ராகுவும் கேதுவும் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போறாங்க, எந்த இடத்துக்கு போக போறாங்க அப்படிங்கறதான் பார்க்க போறோம். அதுல இப்பொழுது கேது உங்க ராசியில இருந்து பனிரெண்டாம் இடமான சிம்ம ராசிக்கும், ராகு உங்க ராசிக்கு ஏழாம் இடமான மீன ராசியிலிருந்து இப்பொழுது ஆறாம் இடமான கும்பராசிக்கும் பெயர்ச்சியாக போறாங்க. இந்த ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் பின்னோக்கி, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ்ல கடிகாரம் சுத்தும் திசைக்கு எதிர் திசையில் நகரக்கூடியவர்கள். இவர்கள் ஒரு ராசியில் பதினெட்டு மாதங்கள் இருப்பார்கள். அதன் அடிப்படையிலேயே சிம்ம ராசியில் கேதுவும் கும்ப ராசியில் ராகுவும் பதினெட்டு மாதங்கள் அமர்ந்து உங்களுக்கு பலனை தரப்போறார்கள். இதுல பனிரெண்டாம் இடத்திற்கு வந்த கேது உங்களுக்கு பல்வேறு அலைச்சல்களிலிருந்து விடுதலையை தரும். இவ்வளவு நாள் உங்க ராசிக்குள் இருந்த கேதுவால் அலைச்சல்களும் தூக்கமின்மையும் ஏற்பட்டிருக்கும். தூங்காத தவித்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அருமையான தூக்கம் வரக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பை கேது பகவான் ஏற்படுத்தி தருவார். ஆறாம் இடத்தில் இருக்கும் ராகு உங்கள் கடனை குறைப்பார், கஷ்டத்தை நீக்குவார், நோய்களை கண்டிப்பாக குறைப்பார். எந்த விதமான சிக்கல் இருந்தாலும் அதற்கான தீர்வை நீங்களே யோசித்து எடுக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை தருவார். எந்த ஒரு சிக்கலையும் எப்படி சரி செய்யறது, இதுக்கு என்ன தீர்வுன்னு இவ்வளவு நாள் தத்தளித்த கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி உறுதியான தீர்வை, நிரந்தரமான தீர்வை நிச்சயமாக தரும். இந்த ராகுவும் கேதுவிற்கும் சொந்த வீடுகள் கிடையாது. அப்ப சொந்த வீடு இல்லாததனால் இந்த ராகுவும் கேதுவும் எந்த ராசியில் அமர்கிறார்களோ அந்த ராசி நாதனின் அடிப்படையில் செயல்படக்கூடியவர்கள். அதனாலேயே இந்த ராகுவையும் கேதுவையும் நம்ம நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த சாயா கிரகங்கள் ஒருவரோட ஜாதகத்தில் வலிமையான பலன்களை தரக்கூடியது. ஒருவரை குப்பை மேட்டுக்கு கொண்டுட்டு வரக்கூடிய வலிமையும் ஒருவரை கோபுரத்தில் உயர்த்தி அழகு பார்க்கும் சக்தியும் பெற்றது இந்த ராகுவும் கேதுவும். அதனாலதான் கிராமத்துல நம்ம சொல்லுவோம், பாம்பை பார்த்தால் படையும் நடுங்கும்னு. அதே போல ஜோதிடத்திலையும் பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் ஒவ்வொருத்தரையும் பயமுறுத்தக்கூடியவர்கள். அதனாலதான் சனி பெயர்ச்சியையும் ராகு கேது பெயர்ச்சியும் நம்ம பயத்தோட எதிர்பார்ப்போம். இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தளவுல கன்னி ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு பல்வேறு விதத்தில் அதிர்ஷ்டங்கள் வரிசையாக வரும், அடுக்கடுக்கான வளர்ச்சி கிடைக்கும், மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான வழியை காண்பிக்கும், எல்லா விதத்திலும் ஏற்றம் கிடைக்கும். எந்த விதத்திலெல்லாம் நீங்கள் துவண்டு போனீர்களோ, எதிலெல்லாம் நீங்கள் துவண்டு இருந்தீர்களோ அதிலெல்லாம் வெற்றி கிடைக்கும். நீங்க எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்பொழுது செய்யுங்கள். எந்த விதத்தில் இதெல்லாம் பாதிக்கப்பட்டது, இதெல்லாம் தடையாச்சு, இதெல்லாம் நமக்கு நடக்கலைன்னு நீங்க முடங்கி இருந்தீர்களோ அந்த முடக்கம் எல்லாமே இப்பொழுது நீங்கிவிடும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றம் தருவதால் எதை செய்யணும், எதை வந்து ரெண்டாவதா நம்ம நடத்திக்கணும், எந்த தடையை விலக்கிக்கணும், எதுல வளர்ச்சி பாதையை நோக்கி நம்ம பயணம் செய்யணும், எதை புதிதா தொடங்கணும் அப்படிங்கிற எல்லாவற்றையும் ஒரு பேப்பர் எடுத்து இன்னைக்கே எழுதிடுங்க. அதை எல்லாத்தையும் ஒன் பை ஒன் நீங்க முயற்சி செஞ்சா இந்த காலகட்டத்தில் நடக்கும். நான் நிறைய வீடியோக்கள்ல சொல்றது போல முயலும் ஒரு கதையில ஜெயிக்கும், ஆமையும் ஒரு கதையில வெற்றி பெற்றதாக சொல்லுவோம். ஆனால் முயலாமைன்னு சொல்லக்கூடிய அந்த முயற்சி செய்யாத நிலை ஒருபோதும் வெற்றி பெறுவதில்லை. அதுபோல இந்த ஒன்னரை ஆண்டு காலம் பதினெட்டு மாதங்கள் நீங்க எந்த விதமான செயலாக இருந்தாலும் முயற்சி செய்தால் நூறு சதவிகித வெற்றி கிடைக்கும். சிந்தாமல் சிதறாமல் எல்லா பலன்களையும் அப்படியே அனுபவிக்கக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டமாகவும் உங்களுக்கு உயர்வை தரும் காலகட்டமாகவும் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு உறுதியாக இருக்கும். இந்த சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா இப்பொழுதே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. மற்ற கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே ஷேர் பட்டன்ல போய் நீங்க ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ லிங்கை, அவர்களும் பார்த்து பலன் பெறட்டும்.
இந்த கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி உன்னதமா இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனால் ஒரு முக்கியமான முடிவு நம்ம எடுக்க போறோம். ஒரு வீடு வாங்கலாம்னு இருக்கோம், வண்டி வாகனம் ஏதாவது மாத்தணும், புதுசா வாங்கணும், அல்லது தொழிலுக்கு இயந்திரம் வாங்கணும், புதுசா ஒரு தொழில் தொடங்குறோம், அல்லது இருக்கிற தொழிலை யூனிட் டூன்னு மாத்துறோம், அல்லது வியாபாரத்துல அதிக அளவிலான சரக்குகளை வாங்கி நம்ம வியாபாரத்தை பெருசு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் உங்களோட ஜனனகால ஜாதகத்தோட கிரக அமைப்பும் தசா புத்தியும் இந்த ராகு கேது என்ன நட்சத்திரத்துல இருக்கு, அந்த நட்சத்திர அதிபதி எந்த தன்மையில உங்களுக்கு பலனை தராருங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கணும். உங்க ஃபேமிலி ஜோதிடர்கிட்ட இந்த மாதிரி முக்கியமான முடிவெடுக்கும் போது உங்க ஜாதகத்தை ஆய்வு செய்யணும். ஒருவேளை அப்படி முடியல அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணியும் நீங்க எங்கிட்டையும் அந்த ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி முக்கிய விஷயங்களில் ஈடுபடுவதுதான் பெரிய அளவிலான வெற்றியையும் நல்ல பலன்கள் சிந்தாமல் சிதறாமல் கிடைப்பதற்கும் அது உதவிகரமாக இருக்கும். இந்த கோச்சார பலன்கள் என்பது ஒவ்வொருவரோட தனி மனித வாழ்க்கையிலும் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது சதவிகிதம் மட்டுமே பலன்களை தரும். உங்கள் ஜனனகால ஜாதகமே உங்களுக்கு நூறு சதவிகிதம் உறுதியாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறதுனால அந்த ஆலோசனை ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க வியாபாரத்துல இருக்கீங்க, தொழில் இருக்கீங்கன்னா எதை வேண்டுமானாலும் இப்பொழுது நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அது மிஷினரியா இருக்கலாம், எக்ஸ்ட்ரா ஒரு ப்ராடக்டா இருக்கலாம், அல்லது பிரான்ச்சைசி எடுக்கிறது, அல்லது உங்க தொழிலை வந்து பிரான்ச்சைசி பண்றது, இது எல்லாத்தையும் இப்ப நீங்க செய்யலாம். ஆறாம் இடத்தில் இருக்கும் ராகு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஜோதிட பழமொழிக்கேற்ப இயற்கை பாவகிரகமான இந்த ராகு ஆறாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு பல்வேறு அதிர்ஷ்டங்களை ஆக்டிவேட் செய்யும். நீங்க வந்து வங்கிகள்ல ஏதாவது லோன் அப்ளை பண்ணா இப்ப உடனே கிடைச்சிடும். அது அரசின் சலுகையோடு மானியத்தோடு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஏதாவது எக்ஸ்போர்ட் ஆர் இம்போர்ட் செய்யக்கூடியவர்கள் உங்களோட பிசினஸை பெரிய அளவுல நீங்க வந்து டெவலப் பண்ணிக்கலாம், பெரிய அளவுல நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். நீங்க ஏதாவது ஒரு ப்ராடக்ட் செய்யறோம், அந்த ப்ராடக்டை உள்நாட்டுல தான் விற்கிறோம், ஆனா வெளிநாட்டுல அதுக்கு நல்ல மார்க்கெட் இருக்குன்னா இப்போ நீங்க வந்து வெளிநாட்டுக்கு உங்க பிசினஸை எக்ஸ்பென்ஷன் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதே மாதிரிதான் இந்த ராகு கேது பெயர்ச்சி தொழில் வியாபாரத்துல நீங்க எதுல இருந்தாலும் சரி, அந்த தொழில் அந்த வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தும். காரணம், ராகு என்பவர் தான் பிரம்மாண்டத்தையும் இயற்கைக்கு மாறான விஷயங்களையும் குறிக்கக்கூடியவர். அப்ப இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய டிஜிட்டல் மார்க்கெட்டிங், வியாபார யுக்தி, வியாபார தொடர்பு, இது எல்லாமே உங்களுக்கு பெரிய அளவிலான ரீச்சை உங்களுக்கு கொடுத்துடும். புதிய வாடிக்கையாளர்கள் பெருமளவில் வந்து உங்கள் தொழில் வியாபாரத்தில் அதிகப்படியான லாபத்தை அடைவதற்கு உறுதுணையாக இருப்பார்கள். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் கேது கடவுளின் அனுகூலத்தை உங்களுக்கு அதிகரித்து தரும். அப்ப குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வம் கோவிலுக்கு ஏதாவது நேர்த்தி கடன் செலுத்தாம பாக்கி இருந்தா அதை இப்பொழுது செலுத்தலாம். ஒரு ஆன்மீக பயணம், அது ஜோதிர்லிங்க தரிசனமா இருக்கலாம், காசி பயணமா இருக்கலாம், கயா பயணம், அல்லது ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற வைஷ்ணவி தேவி கோவிலா இருக்கலாம், நவகிரக ஸ்தலங்களாக இருக்கலாம். எங்கேயாவது ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற உங்கள் நீண்ட கால கனவு, நீண்ட கால ஆசை இப்பொழுது நிறைவேறும். விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி நம்பிக்கை துளிர் உங்கள் விவசாயத்தில் ஏற்படுவதற்கான அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். கலைத்துறையினருக்கு கலகலப்பான ராகு கேது பயிற்சியாக இது இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதுங்கி பாயும் காலமாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். கம்பீர நடைபோடும் ஒரு வாழ்க்கையை அரசியல்வாதிகளுக்கு இந்த ராகு கேது ஏற்படுத்தி தரும். மாணவ மாணவிகளுக்கும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் திடீர் முயற்சியும் தீவிர பயிற்சியும் பெரிய அளவிலான வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு உன்னதமான காலமாக இந்த பதினெட்டு மாதமும் இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு மனம் மகிழக்கூடிய ஒரு நல்ல செய்தி இந்த ராகு கேது பயிற்சி தரும். இல்லத்தரசிகளுக்கு கொஞ்சம் ஓய்வும் கூடுதல் அமைதியும் குடும்பத்தில் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கும் ராகு கேது பயிற்சியாக இருக்கும். சீனியர் சிட்டிசன்களுக்கு நீங்க உட்கார்ந்து பேசுவதை ஊரே கேட்கும். கௌரவ பதவி வரிசையாக வரும், கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். தொழில் துறையினருக்கு ஓஹோன்னு வளர்ச்சி இருக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விறுவிறுப்பாகவும் விரைவாகவும் சரக்குகள் விற்று தீரக்கூடிய ஒரு உன்னத காலமாக இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு நான் யாருன்னு தெரியுமா அல்லது நம்ம யாரு அப்படிங்கிற கேள்விக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் பதினெட்டு மாதத்தில் விடை கிடைக்கும். உங்கள் திறமை உங்கள் சக்தி என்னங்கிறத ஊரே புரிந்து கொள்ளும் ஒரு உன்னதமான காலமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியின் பதினெட்டு மாதமும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்கு பொதுவான பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்த்தாலே யோகம் தரும், யோகாதி யோகம் தரும் நவகுஞ்சர படத்தை நீங்க வீட்டிலோ தொழில் செய்யும் இடத்திலோ வியாபாரம் செய்யும் இடத்திலோ வைத்து மாதத்தில் உங்க நட்சத்திரம் வரும் நாளில் அதற்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உன்னதமான வெற்றியை, உறுதியான வெற்றியை தரும். கண் திருஷ்டினால் ஏற்படும் பாதிப்பை நீக்கும். தன ஆக்கர்ஷணம்னு சொல்லக்கூடிய வருமானத்தை ஈர்க்கும். ஜன ஆக்கர்ஷணம்னு சொல்லக்கூடிய பெரிய அளவிலான வாடிக்கையாளர்களை கவரும். இந்த நவகுஞ்சர படம்னு சொல்றோமே, இந்த நவகுஞ்சரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது விதமான உயிரினங்களை ஒன்றாக இணைத்ததுதான் இந்த நவகுஞ்சர படம். இந்த நவகுஞ்சரமாக இருக்கக்கூடிய இந்த ஒன்பது உயிரினங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவலின் தலையும் மயிலின் கழுத்தும் காளையின் திமிலும் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய நான்கு கால்களில் ஒன்று குதிரை, இன்னொன்று புலி, ஒன்று யானை, இன்னொன்று மனிதன், அப்படி இணைந்திருக்கும். வால் பகுதி பாம்பினால் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒன்பது உயிரினங்களின் அங்கங்களை கொண்ட நவ குஞ்சரம் தான் கிருஷ்ண பரமாத்மாவாக அர்ஜுனன் வழிபட்டதாக சொல்லப்படும். அர்ஜுனன் பல்வேறு வித்தைகளை கற்றுக்கொண்டு இனிமேல் கற்றுக்கொள்ள எதுவும் இல்லை. தன்னோட வித்தைகளால் எந்த ஒரு உயிரினத்தையும் எங்கே தாக்கினால் அந்த உயிரினம் உயிரிழக்கும்ங்கிறத அவர் நேர்த்தியாக கத்துக்கொண்டதாக நினைத்தார். அந்த நேரத்தில் இந்த ஒன்பது உயிரினங்களையும் ஒன்றாக இணைத்த உருவமாக கிருஷ்ண பரமாத்மா வந்து காட்சி தருகிறார். இந்த விலங்கை நம்ம எப்படி கொல்ல வேண்டும் அப்படின்னு தெரியாமல் அர்ஜுனன் திகைத்து போய் நிற்கிறார். அந்த நேரத்தில் தான் அர்ஜுனனுக்கு தெரிகிறது வந்திருப்பது கிருஷ்ண பரமாத்மா. அப்ப நாம இன்னும் கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்கிற அந்த எண்ணமே அவருக்கு வருது. அப்படிப்பட்ட இந்த நவகுஞ்சரம் தனக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை ஒரு மனிதன் வெளியில் கொண்டுட்டு வருவதற்கும், தன் திறமையை பயன்படுத்தி அவன் வெற்றி அடைவதற்கும், எதிரிகள் எப்படி நம்மளை தாக்கணும்னு நினைத்தாலும் எங்கே தாக்குவது என்று தெரியாமல் அவர்கள் திக்குமுக்காடி போவதற்கும், கண் திருஷ்டி நம்மை எந்த விதத்தில் பாதிக்காமல் இருப்பதற்கும் இந்த நவ குஞ்சர படத்தை பூஜை அறையிலோ அல்லது வியாபாரம் செய்யும் இடத்திலோ தொழில் செய்யும் இடத்திலோ நீங்க வைத்து உங்கள் நட்சத்திர நாளில் ஒரு தீபமேற்றி வழிபாடு செய்வது அவசியம். ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறோம், முக்கியமான ஒரு நபரை சந்திக்க போறோம், நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவெடுக்க முடியாம தடுமாறுறீங்க அப்படின்னா அந்த நேரத்துல எல்லாம் உங்க பாக்கெட்ல ஒரு சின்ன பாக்கெட் சைஸ் இந்த நவகுஞ்சர படத்தையும் வச்சுக்கோங்க. அதை எடுத்து பார்த்துட்டு போய் நீங்க செய்யும் எந்த ஒரு செயலும் தோல்வியில் முடியாது. கிருஷ்ண பரமாத்மாவின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இது பூரி ஜெகநாதர் ஆலயத்துல கூட இந்த நவகுஞ்சரம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறத இன்னைக்கும் நம்ம போனா பார்க்கலாம். அப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் உங்கள் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளும் ஒரு சிக்கலுக்கு உங்களால முடிவெடுக்க முடியலனா அந்த சிக்கலுக்கு முடிவெடுப்பதற்கும் உதவிகரமாக இருக்கக்கூடிய யோகாதி யோகம் தரும்னு சொல்லக்கூடிய இந்த நவகுஞ்சர படத்தை நீங்க பூஜை அறையிலோ தொழில் செய்யும் இடத்திலோ வியாபார ஸ்தலத்திலோ வைத்து பூஜிப்பதை மறந்து விடாதீர்கள். இந்த படம் உங்களுக்கு ஒருவேளை கிடைக்கலனா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு சில படங்கள் நம்ம கையிருப்புல இருக்கிறதுனால அதை நீங்க வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். மொத்தத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சியின் பதினெட்டு மாதமும் உங்களோட எல்லா விதமான தடைகளும் நீங்கிவிடும். எல்லா விதமான முயற்சிகளும் பலனை தரும். எது எல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீர்களோ அத்தனையும் நடப்பதற்கு நவகுஞ்சர வடிவில் இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா அனுகிரகத்தை அள்ளி கொடுப்பார். அதனால் எல்லா விதமான வெற்றியும் உங்களுக்கு சாத்தியமாகும். தடைகள் அனைத்தும் உடைக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு நம்பிக்கையை தரும், வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு நீங்க நம்புனா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணலாம். மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.